வணக்கம் நேயர்களே, நான் கோவர்தனி. பெண்கள் சாதனை விருது தருவதற்காக சுவிட்சர்லாண்டிலிருந்து சார் வந்திருக்காரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரு செல்வரத்தினம் சுரேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்தது நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தவனத்தோட ஃபவுண்டர் திரு சந்திரசேகர் அவர் வந்திருக்காரு. வணக்கம் சார். அடுத்தது வந்து யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்தவனத்தோட செயலாளர் சாதிக் பாஷா அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார். ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் வந்து பெண்கள் சாதனை விருது தர்றதுக்காக சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்திருக்கீங்க. ஸோ அதோட நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா சார்?
கண்டிப்பாக. இனிய நந்தவனம் பத்திரிகை வந்து தமிழகத்தில் 29 ஆண்டுகளாக தன்னுடைய இலக்கிய பணியை செஞ்சிட்ருக்கிறாங்க. வருடா வருடம் அவர்கள் உலகம் பூராகம் இருக்கிற தமிழ் சாதனை பெண்களை அழைத்து அவர்களுடைய திறமைக்கேற்ப தகுதிக்கேற்ப அவர்களை ஊக்குவிக்கும் முகமாக விருதுகள் கொடுத்து அவர்களை ஊக்குவித்து வருகிறார். பலமுறை என்னை அழைத்திருந்தார், என்னால் சமூகம் அளிக்க முடியவில்லை. இந்த ஆண்டு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுடைய அழைப்பின் பேரிலே நான் வந்திருக்கிறேன். இனிய நந்தவனம் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் திரு சந்திரசேகரன் அவர்களும், அவர் அந்த இனிய நந்தவனம் ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் திரு சாதிக் பாஷா லிம்ரா பேக் நிறுவனத்தினுடைய அதிபர், அவர்கள் இருவரும் சேர்ந்து அழைத்ததன் காரணமாக நான் இங்கு இந்தியாவுக்கு தமிழகத்துக்கு வந்திருக்கிறேன். உங்கள் ஊடகம் வாயிலாக அனைத்து மக்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். சார், நீங்கள் இப்போ பெண்களுக்கு விருது தரீங்க, எந்த மாதிரி கேட்டகரி பெண்களை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவார்ட் தரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கேள்விக்கு இவர்தான் பதில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். என்ற இலக்கியம், சமூகம் என்று பல துறைகளில் அவர் வந்து உலகம் பூராகம் இருக்கிற பெண்களை செலக்ட் பண்ணுறாருன்றதை நான் பார்த்துருக்கேன் பத்திரிகை வாயிலாக. அவர் தான் அதுக்கான பதிலை சரியாக சொல்வாருன்னு அன்னைக்கு இப்போ அதுக்கு அவர் பதில் அளிப்பார்.
அதாவது ஒவ்வொரு வருடமும் மார்ச் 8 உலக மகளிர் தினம் வருது. இதில் வந்து பல துறைகளில் சாதிக்கக்கூடிய பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா கலை, இலக்கியம், மருத்துவம், கல்வி, தொழில், சமூக சேவை. இந்த ஆண்டு முதல் முறையாக திரைப்படத்துறையிலேருந்து எடுத்திருக்கோம். இது வரைக்கும் 15 வருஷமாக நாங்கள் இந்த நிகழ்வை செய்கிறோம். திரைப்படத்துறையிலேருந்து யாரையும் நாங்கள் தேர்வு செய்யலை. இந்த ஆண்டு முதல் முறையாக திரைப்படத்துறையிலையும் இருந்து எடுத்திருக்கோம். கலைத்துறை, இந்த மாதிரி தொடர்ந்து சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய அவங்களால இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கணும் அப்படி இருக்கக்கூடிய பெண்களை தேர்ந்தெடுத்து, அதே மாதிரி இலைமறை காயாக மறைந்திருந்து சில சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த விருது கொடுத்து கௌரவப்படுத்துகிறோம். ஒவ்வொரு வருடமும் 25 பெண்களை சர்வதேச அளவில், உலக அளவில் 25 பெண்களை தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுக்குறோம். குறிப்பாக Ilangai, Malaysia, Canada, Switzerland, Germany போன்ற நாடுகள்லேருந்து இந்த விருது வாங்குறதுக்காக வர்றாங்க ஒவ்வொரு வருடமும்.
ரொம்ப நல்ல விஷயம் சார். சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் சுவிட்சர்லாந்து போனீங்க? அதை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி சார்.
உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய தொப்புள் கொடி நாடாக இருக்கிற ஈழம் மிகப்பெரிய ஒரு போர் அனர்த்தத்தை கடந்த 50 ஆண்டுகளாக எதிர்கொண்டிருக்கிறது. அந்த போர் அனர்த்தத்தினுடைய வெளிப்பாடாக பூமி பந்தின் அனைத்து திசைகளுக்கும் ஈழத்தமிழர்கள் விசிறியடிக்கப்பட்டார்கள். அதில் அடியேனும் சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர வேண்டிய சூழல் எனக்கு 1985ஆம் ஆண்டு எனக்கு ஏற்பட்டது. அதுதான் காரணம் என்று என்னால் முழுமையாக சொல்ல முடியும்.
Okay sir. Sir வந்து என்னதான் வந்து இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு சென்றாலும் அங்கே வந்து தமிழ் மண்ணோடைய பாரம்பரியத்தை விடாமல் அங்கேயும் வந்துட்டு நிறைய தொண்டு நிறுவனத்தில் வந்துட்டு பணியாற்றி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. ரொம்ப நன்றி சார். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு சில விஷயம் கேள்விப்பட்டோம். லைக் இந்த ஆதிபராசக்தி மன்றம் ஒன்று, அம்மன் மன்றம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேருக்கு அது மூலியமாக உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மன்றத்தோட நோக்கம், தொடங்குறதுக்கான நோக்கம் என்ன சார்?
ஆம், நாங்கள் 1994ஆம் ஆண்டளவில் சுவிட்சர்லாந்தில் வந்து மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடம் கல்வி சமூக நலம் பண்பாடு வார வழிபாட்டு மன்றம் மேல்மருவத்தூர் அம்மா அருள்திரு அடிகளார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக வழிபாடு அங்கே நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக எங்களுக்கு ஒரு உந்துதலாக அமைந்ததும் வந்து என்னென்றால், ஜாதி இன மத பேதம் இல்லாமல் அத்தனை பேருமே கர்ப்பகிரகத்துக்குள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. தமிழ் மொழியில், எங்களுடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியில் மந்திரங்கள் தந்து அந்த தமிழ் மொழியில் தோன்றிய இந்த வழிபாட்டு முறையை அருள் திரு அடிகளார் அவர்கள் ஒரு ஆன்மீக புரட்சியூடாக கொண்டு வந்தது எங்களுக்கு பிடித்திருக்கு. என்றால் எங்களுடைய இங்கே பலர் அரசியல் ரீதியாக போராடுகிறார்கள், எங்களுக்கு வழக்காடுவதற்கு தமிழ் மொழி இல்லை, வழிபாட்டிற்கு தமிழ் மொழி இல்லை என்றெல்லாம் பலர் அரசியலில் சண்டையிட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாங்கள் 94ஆம் ஆண்டளவிலேயே இந்த வழிபாட்டு முறையில் நம்ம எல்லாருமே ஆலயத்துக்கு சென்றால் எங்களுடைய தாய்மொழியிலே தான் கடவுளிடம் நாங்கள் பிரார்த்தனை வைக்கிறோம், எங்களுடைய வேண்டுதலை வைக்கிறோம். அந்த மொழி இறைவனுக்கு புரிகிறது. இறைவன் எங்களுக்கு அந்த அருளை எங்களுக்கு தருகிறான். அதன் பின்னாலே நாங்கள் இன்னொரு மொழியிலே போய் வழிபாடு செய்வது என்பது வந்து ஒரு வேடிக்கையான விஷயமாக இருக்கிறது. ஆகவே அந்த ஒரு இந்த மண்ணிலே வழிபாடு செய்வதற்கு இன்ன குடியைச் சேர்ந்தவர்கள் தான் வழிபாடு ஆலயத்துக்குள்ளே செல்லலாம் என்கின்ற அந்த மூட நம்பிக்கையை உடைத்தது மேல்மருவத்தூர் பங்காரடிகளார். பெண்களும் கர்ப்ப கிரகத்திற்குள்ளே சென்று வழிபாடு செய்யலாம், அத்தனை மதத்தவரும் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே சென்று வழிபாடு செய்யலாம் என்கின்ற அந்த நடைமுறை மிக அழகாக பிடித்திருந்த காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் கடவுள் ஒன்றாக இருப்பின் அது எல்லோருக்கும் பொதுவானதாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற வேளையிலே அனைத்து அனைத்து மக்களுமே கர்ப்பகிரகத்துக்குள்ளே சென்று வழிபாடு செய்யவும், ஆண் பெண் இருசாராருமே வந்து வழிபாடு செய்யவும், கலச பூசை, விளக்கு பூசை, வேள்வி பூசை, சக்கரங்கள் வரை அத்தனையுமே மேல்மருவத்தூர் அம்மாவால் மாத்திரமே இது பயிற்றுவிக்கப்பட்டு உலகம் முழுவதும் இன்றைக்கு இந்த ஆன்மீக செவ்வாடை இயக்கம் பரவி பெருகி நிற்கிறது. அது மட்டுமல்ல, நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கும் 1994ஆம் ஆண்டளவிலே எனக்கு இந்த வாய்க்குள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் ஒன்று வந்து எனக்கு பேச முடியாமல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டேன். அந்த மருத்துவமனையிலே கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இந்த மேல்மருவத்தூரில் என்னுடைய சகோதரியார் ஒருவர் எடுத்து வந்த அந்த கருவறை குங்குமம் என்னை காப்பாற்றியது. என்றால் வாய் நெறி கட்டி திறக்க முடியாமல் இருந்தது, அவங்க ட்ரீட்மெண்ட் செய்ய முடியாமல் சூழல் இருந்தது. அந்த குங்குமத்தை கரைத்து விட்டு அவங்க அந்த தண்ணியை வாயில் மூலமந்திரம் சொல்லி போட்டு விட்டாங்க. அந்த வாய் 3 வாரமாக திறக்காமல் இருந்த அந்த வாய் திறந்தது. அதன் பின்னால் எனக்கு ஆரோக்கியம் சரியாக வந்த காரணத்தால் எங்கள் குடும்பமே அம்மாவை வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம். அதன் பின்னால் நண்பர்கள், சுற்றிலே இருந்தவர்கள் யார் இப்படி ஒரு புதிய வழிபாட்டு முறை இருக்கிறது, என்ன முறை என்கின்ற அந்த கேள்விகளை கேட்க கேட்க எப்போதுமே ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்கின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த விடைதான் நமக்கு உண்மையான ஒரு அனுபவ வெளிச்சத்தை தரும். அந்த அடிப்படையிலே எங்களுக்கு இந்த ஆன்மீகம் கிடைத்தது. அந்த ஆன்மீகத்தை நான் சுவிட்சர்லாந்தில் 5 மன்றங்கள், வார வழிபாட்டு மன்றங்கள் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் கேபிட்டல், அதாவது வந்து தலைநகரம் பேர்ன் மாநிலத்திலே வந்து எங்களுடைய வார வழிபாட்டு மன்றம் இருக்கிறது. சூரிச் மாநிலத்திலே இருக்கிறது. லஷட்மோம் என்கின்ற இடத்திலே இருக்கிறது. இந்த மன்றங்களுக்கு எனக்கு அடிகளார் அம்மாவினுடைய அறநிலை துறை ஊடாக என்னை வந்து அந்த வார வழிபாட்டு மன்றங்களினுடைய மாவட்ட தலைவராக, அதாவது இங்கு மாவட்ட தலைவர்கள், அங்கு சுவிஸ் நாட்டுக்கான ஆதிபராசக்தி இயக்கத்தினுடைய தலைவராக என்னை நியமித்து அதை வழிநடத்த சொன்னார்கள். அதன்படி நாங்கள் வழிநடத்தி கொண்டிருந்தோம். அதன் பின்பாக இப்போது இந்த கொரோனாக்கு முன்பாக நாங்கள் ஆதிபராசக்தி அறப்பணி மையம் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இலங்கையிலே கிட்டத்தட்ட 76 வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம் வீடு இல்லாதவர்களுக்கு. மற்றது கல்விக்கு உதவுவது, மற்றது மருத்துவம், சுய வேலைவாய்ப்பு செய்து கொடுப்பது. கிட்டத்தட்ட 6 பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கிறோம். அறநெறி பாடசாலைகளை உருவாக்கி வருகிறோம் ஆங்காங்கே. அது தவிர தமிழர்களுடைய மரபு வழி பண்டிகையான தைத்திருநாளில் வாழ்வாதாரம் இல்லாத மக்களுக்கு பொங்கல் பானைகள், பொதிகள் கொடுத்து அவர்களையும் பொங்கச் செய்து நம்முடைய மரபு அழிந்து போகாமல் இருப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம். இப்படி நிறைய பணிகள் அதன் ஊடாக செய்து வருகிறோம்.
நிச்சயமா சார். நீங்க என்னதான் புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்து சென்றாலும் உங்களுடைய தாய்நாடு இலங்கையை மறக்காம நிறைய தொண்டு பணிகள் செய்து வர்றது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம் சார்.
நன்றி.
உங்களுக்கு எப்படி சார் நந்தவனம் ஃபவுண்டேஷனை பத்தி தெரிய வந்தது? எப்படி இந்த பழக்கம் ஏற்பட்டது?
நான் இலக்கியத்துறையிலும் எனக்கு ஈடுபாடு உண்டு. அதனால் இது சார்ந்து நான் இங்கு மேல்மருவத்தூருக்கு வருகிற பொழுது இவருடைய பத்திரிகை எனக்கு கிடைத்தது. இந்த பத்திரிகையினுடைய அறிமுகத்தின் ஊடாக இவர் என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார். முகநூலூடாக என்னோடு நட்பை ஏற்படுத்தி பேசினார். அண்ணா, இங்கு நாங்கள் அங்கும் ஒரு நூலை வெளியிடுவதற்கு விரும்புகிறோம். இந்த இனிய நந்தவனத்தினுடைய பத்திரிகையை அங்கே சுவிட்சர்லாந்திலே அவர் என்னென்றால் எல்லா நாடுகளிலும் வெளியீடு செய்கிறார். இப்போ சுவிட்சர்லாந்தில் வெளியீடு செய்வதற்கு என்னோடு பேசினார். அப்போது நான் சொன்னேன், சரி செய்வோம் வாங்கல நான் சொன்னோம். அப்போது இருவருமே அங்கே வந்திருந்தார்கள். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டில் வந்து ஒரு மாதாந்த இதழ் பத்திரிகை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளியீடு நடைபெற்றென்றால் சுவிட்சர்லாந்தில் சொல்லலாம். நிறைய 2000க்கும் மேற்பட்ட மக்கள் பல கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு சுவிஸ் அன்னை இல்ல மகளிர் அமைப்பு என்கின்ற அமைப்பை வந்து நான் 96ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த டைமில் உருவாக்கி அந்த இலங்கையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்திருந்தோம். அந்த அன்னை இல்ல மகளிர் அமைப்பினுடைய அமைப்பினர் சேர்ந்து இனிய நந்தவனம் ஃபவுண்டேஷனோடு சேர்ந்து அந்த நிகழ்வை அங்கே செஞ்சிருந்தாங்க. அதன் மூலமாக அப்படி அறிமுகமாகி தொடர்ந்து இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
Okay sir. Sir, நந்தவனம் மாத இதழ் பற்றி ஒரு 2 வரிகள் சார். அதோட நோக்கம் என்ன, அதை எதுக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, அதில் என்ன மாதிரியான எழுத்துக்கள் பயன்படுத்தி லைக் என்ன மாதிரி கண்டென்ட் வச்சு நீங்கள் அதை?
நந்தவனம் பத்திரிகை வந்து 1997ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கணும். இது 29வது ஆண்டு. இந்த நந்தவனம் பத்திரிகையோட முக்கியமான பணி என்னன்னா மக்கள் மேம்பாட்டு மாத இதழ். மக்கள் மேம்பாடு குறித்து தான் எல்லா செயல்பாடும் இருக்கும். அதில் வந்து கலை, இலக்கியம், மருத்துவம், தொழில் போன்ற விடயங்களை வந்து அதில் நிறையா பதிவு செய்கிறோம். அரசியல், சினிமா, ஆன்மீகம் இது போன்ற கருத்துக்கள் இல்லாமல் மக்கள் மேம்படணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை, விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களை நிறைய அதில் பதிவு செய்கிறோம். ஒரு 50% கலை இலக்கியத்துக்கு என்றால் 50% மற்ற இந்த மருத்துவம், கல்வி, தொழில் சார்ந்த சமூக சேவை சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் அதில் பதிவு செய்கிறோம். இதை முன்னிலைப்படுத்தி தான் தொடர்ந்து 30வது ஆண்டை நோக்கி இந்த பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது.
இதில் குறுக்கீடு செய்கிற நன்று மன்னிக்கணும். நன்றால் இவர் புலம்பெயர் தமிழர்கள் எல்லா எழுத்தாளர்களுக்கும் அவர் அந்த பத்திரிகையில் வந்து வாய்ப்பளிக்கிறார்.
ஆமாம்.
தங்களுடைய படைப்புகளை கொண்டு வருவதற்கு கவிதையாக, இலக்கியமாக, அவர்களுடைய விஞ்ஞானம், மருத்துவம் என எந்த துறையில் இருக்கிறவர்கள் கூட எழுத்தாளர்களாக இருந்தால் அதற்கு ஒரு தன்னுடைய பத்திரிகையில் வாய்ப்பளிக்கிறார். அது உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க விஷயம்.
இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நாங்கள் வெளிநாட்டு சிறப்பு மலர்கள் நிறைய வெளியிட்டிருக்கிறோம். தமிழ் இதழியல் வரலாற்றில் வெளிநாட்டு சிறப்புதல்கள் வெளியிட்ட ஒரே தமிழ் பத்திரிகை நந்தவனம் மட்டும்தான். அமெரிக்கா சிறப்புதல், ஆஸ்திரேலியா சிறப்புதல், கனடா சிறப்புதல், சுவிட்சர்லாந்து சிறப்புதல், மலேசியா, சிங்கப்பூர், டென்மார்க் சிறப்பிதழ், இப்படி தொடர்ந்து 25 நாடுகளுக்கு மேலே சிறப்பு மலர் வெளியிட்டிருக்கிறோம். யாரும் செய்யாத விடயங்களை தொடர்ந்து நந்தவனம் செய்துக்கிட்டு இருக்கோம். அது இதோட சிறப்புன்னு சொல்லலாம்.
ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் தான் சார். சார், இப்போ நீங்கள் வந்து மகளிருக்கான விருது தர்றதுக்காக வந்திருக்கீங்களா சார், இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு சர்வதேச அளவில் வந்துட்டு மகளிர் தினத்தப்போ வந்துட்டு அவர் விருது தராங்க. அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து பங்களிக்கும் போது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்னென்றால் இப்போ நீண்ட காலமாக இந்த பெண் சமூகம் அப்படி பின்தள்ளப்பட்ட ஒரு சூழல் தான் இருந்தது. நாங்கள் பார்க்கிற பொழுது அந்த நாயன்மார்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கிற பொழுதே கூட அந்த காலத்தில் காரைக்கால் அம்மையார், ஔவையார் போன்ற ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய புலவர்கள் தான் அந்த இந்த இந்த சமூகத்தினுடைய அந்த அந்த இறுக்கத்தை உடைத்து கொண்டு வெளியில் வந்து தங்களை நிரூபித்து இந்த பணியை செய்து எங்களாலும் முடியும் என்ற ஆண் பெண் என்பது எங்களுடைய அம்மாவினுடைய ஆன்மீகத்திலும் கூட அதைத்தான் சொல்கிறார். என்னென்றால் உருவ வேற்றுமையன்றி பசி ஒன்று தான், தூக்கம் ஒன்று தான், காதல் ஒன்று தான், எண்ணம் ஒன்று தான், அறிவு ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆகவே பெண்களுக்கும் அது சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். என்ற பெண்கள் மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய நாட்டிலேயே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர்கள் பெண்கள். அந்த பெண்கள் ஏன் இந்த இந்தியாவில் கூட நிறைய பேர் ஒவ்வொரு ஒரு துறைகளில் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பாரதியார் அல்லது போனால் பெரியார் அவர்களுடைய அந்த முன்னெழுச்சியின் காரணமாக பெண்கள் உண்மையில் ஒரு என்னன்னு சொல்கிறது, சாதிய ரீதியாக, இன ரீதியாக, மத ரீதியாக ஒடுக்கப்பட்டிருந்த அந்த பெண்கள் எல்லாம் உடைத்து கொண்டு அறிவு சார்ந்து சிந்தித்து கொண்டு செயலாற்ற புறப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்னும் ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு விருது கொடுப்பதனூடாக இன்னும் பல பெண்கள் கிளந்தெழுந்து இன்னும் தங்களுடைய பணியை, தங்களுடைய முயற்சியை, தங்களுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதில் எல்லோருக்குமே மாற்று கருத்திருப்பதற்கு நான் நினைக்கிறேன் சந்தர்ப்பம் இல்லை. அதில் இவருடைய சிந்தனையும் அது இருக்கிறது. எனக்கு ஆன்மீக ரீதியாகவும் விடுதலை சார்ந்தும் பெண் விடுதலை இல்லாமல் மண் விடுதலை இல்லை என்கின்ற எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். அதில் பெண்களுக்கு சாதனை பெண்களாக அவர்களை கௌரவிப்பதில் நான் அதை நான் வந்து பாராட்டுறேன். நான் அதில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மிகவும் அற்புதமான பதிவு சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முத்தமிழ் என்ற மாதிரி நீங்கள் வந்து இயல், இசை, நாடகம் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கிட்டீங்க. நீங்கள் அடுத்தது வந்து இந்த நாளிதழ்ல வந்துட்டு எப்போ நீங்கள் எழுதலான்ட்டு இருக்கீங்க உங்களோட படைப்பு?
உண்மைதான். என்னென்றால் எனக்கான நேரம் கிடைப்பது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் நான் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். பக்தி பாடல், எழுச்சி பாடல் எழுதியிருக்கிறேன். மற்றது என்னுடைய ஊர் சார்ந்த ஒரு பாடலை எழுதியிருக்கிறேன். அதை மிக பிரபலமான ஈழத்திலே இருக்கின்ற பொன் சுந்தரலிங்கம் என்று அழைக்கப்படுகின்ற சங்கீத பூஷணம், அவர் கனடாவிலே வசிக்கிறார். அவர் என்னுடைய மண்ணுக்கான பாடலை நான் எழுதியிருந்தேன். அந்த பாடலை அவர் மேடையிலே பாடி அதை இசைத்தட்டு வடிவமாகவும் வெளியிலே கொண்டு வந்திருக்கிறார். அதாவது இங்கே ஒரு சீர்காழி எப்படி இருக்கிறாரோ அந்த தமிழிசையில், அதுபோல் ஈழத்திலே ஒரு தமிழிசையிலே ஒரு வல்லவராக இருக்கிறவர் திரு பொன் சுந்தரலிங்கம் அவர்கள். அவர்கள் அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். அதுபோல நேரம் கிடைக்கிற நேரமெல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறேன். ஆனால் என் இலக்கியத்தில் முழுமையாக ஒரு புத்தகம் ஒன்றை வெளியிட வேண்டும் என்கின்ற அவா இருக்கிறது. என்னுடைய வாழ்நாளில் அதை நிச்சயமாக செய்வேன் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக செய்வேன்.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.